வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு இடிச்சுக்கணும். இது கூடவே மிளகு சேர்த்து இடிச்சுக்க போகிறோம். இந்த அளவுக்கு இஞ்சி கூட ஒரு 15 பல்லு பூண்டு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக இடித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி இடிக்கிற கல்லில் சேர்த்து இடிச்சுக்குவோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலை வச்சுக்கலாம். நான் ஒரு மண் பாத்திரம் தான் வைக்கிறேன். இந்த மாதிரி மண் பாத்திரத்தை செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துப்போம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். இப்போ ரெண்டுமே பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம இடித்து வச்ச மிளகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது கூடவே நம்ம ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துக்குவோம். எல்லாம் நல்லா வதங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இதுக்கு நான் ஒரு 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை தான் இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த முட்டை தொக்குக்கு வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும்.
பாருங்கள், தக்காளி ஓரளவு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூளாக இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா மசாலா வதக்கும் போது இந்த தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காரம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் ஏற்கனவே மிளகு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாத்தூள் சேர்க்கும் போது காரத்தை பார்த்து சேர்த்துக்குங்க. நீங்கள் வீட்டு தனி மிளகாத்தூளாக இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்தா போதும், சரியாக இருக்கும். இப்போ எண்ணெயில் நல்லாவே எல்லாத்தையும் வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், தொக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. கல் உப்பு தான் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி வச்சுப்போம். கொதி வந்ததும் ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கிட்டு கொதிக்க விடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ திரும்பவும் கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுக்கலாம். இந்த முட்டையெல்லாம் குழம்பு இந்த தொக்கு எல்லாம் நல்லா சேர்ந்த மாதிரி கொதித்து வரணும். அதுக்காக இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுப்போம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த தொக்கு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லியில் தூவி இறக்கிக்கலாம். இப்போ இந்த தொக்கை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். இப்போ நமக்கு ரொம்ப டேஸ்டான முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவும் நல்லாயிருக்கு, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.